வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சுவையான முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் இன்றைக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறோம். ஊர் ஸ்டைல்லேயே ஒரு முட்டை குழம்பு ஒன்று செய்வோம்னு சொல்லி. இங்கால பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறோம், கருவேப்பமில்லை, உள்ளி எடுத்திருக்கிறோம். அதோட நாங்கள் 4 முட்டை பாவிக்க போகிறோம். முட்டையை வந்து ஆல்ரெடி அவிச்சு கோதுடைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கால நாங்கள் தக்காளிக்கு பதிலாக நாங்கள் தொமாத் கசின்னு சொல்லி டின்னில் வரக்கூடிய ஒரு தக்காளி பழத்தை பாவிக்க போகிறோம். அதோட தூள், உப்பு, எண்ணெய், பெருஞ்சீரகம், நச்சீரகம், வெந்தயம், மஞ்சள் தூள் எடுத்திருக்கிறோம். அதோட தேங்காய் பாலும் புளியும் வந்து எடுத்து ஊற வச்சிருக்கிறோம். வாங்க நாங்கள் செய்முறைக்குள்ள செல்லலாம். இப்போ நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சு காய விட்டுட்டு நாங்கள் இப்போ எண்ணெயை வந்து சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் எண்ணெய் வந்து கொதிச்சோடனே நச்சீரம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் நச்சீரத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளணும். நச்சீரம் நம்மளை வயிற்று நோல் அதுக்கு நல்ல எண்ணோடையாக சேர்த்துக்கொள்கிறோம். அதிக அளவில் சேர்த்துக்கொண்டீங்கன்னா கயறும். அதோட வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறோம். முட்டை குழம்புன்றாலே மிக முக்கியமான இந்த வெந்தயம் தான், அதையும் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ அதோட நாங்கள் பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த மூண்டையும் போட்டு நாங்கள் நன்றாக வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறோம். அதே நேரத்தில் நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் உண்டாகி போட்டு நாங்கள் வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி பொன்னுற கலருக்கு வந்துருக்குது. இப்போ நாங்கள் இதோட வந்து எடுத்து வச்சுக்க அந்த தக்காளியை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் வேணுமென்று சொன்னால் முழு தக்காளியை கூட சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் இந்த டின்னில் வாங்கின தக்காளியை வந்து சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் தக்காளியை வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நாங்கள் இதுக்குள்ள இப்போ மிளகு தூள், மஞ்சள் தூள், மற்ற கறித்தூள் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் தூளை வந்து உங்களோட உரைப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி பாவிச்சு கொள்ளலாம். மஞ்சள் தூள் வந்து கட்டாயம் போட்டிங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். அதோட நாங்கள் உப்பையும் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். உப்பும் நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கிளறி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் நன்றாக மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் இப்போ இதுக்குள்ள பாலை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம்.
பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் மூடியை போட்டு மூடி விட்டு கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள முட்டையை வந்து சேர்த்து கொள்ள போகிறோம். நீங்கள் முட்டையை சேர்த்து கொள்ளிக்க கட்டாயம் வந்து முட்டையை நீங்கள் இப்படி கீறி விட்டு கொள்ளணும். அப்போ தான் இந்த மசாலாவில் வந்து முட்டையில் சேர்ந்து கொள்ளும். அப்போ முட்டையும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட வைக்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 முட்டையும் வந்து நாங்கள் வெட்டி சேர்த்துட்டோம். அதோட நாங்கள் புளியை விட்டுக்கொள்கிறோம். புளி வந்து நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. புளியை வந்து உடனே நீங்கள் விட்டுக்கொள்ளணும். அப்போ தான் புளித்தன்மை வந்து அந்த வெட்டின முட்டையில் வந்து போய் சேருமன்றதுக்காக. இப்போ நாங்கள் மெதுவாக நல்லா கிளறி விட்டுக்கொள்ளணும். திருப்பி நாங்கள் நல்லா கொதி வர்ற மாதிரி நாங்கள் அடுப்பை விட்டுட்டு நாங்கள் மூடி விட்டு கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கறியெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துட்டுது. நாங்கள் இன்றைக்கு புட்டோட சாப்பிட போகிறோம்ன்றபடியாக நாங்கள் கொஞ்சம் தண்ணி பதமாகவே எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகச்சிறந்த ஒரு முட்டை குழம்பு இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியோடு சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர் மயூ. நன்றி.